Welcome to Job Confirm Alert. வருங்கால அரசு அதிகாரிகளே, இன்றைக்கி சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம ஒரு லைக் பட்டன் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரியா பாருங்கள், தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையிலிருந்து சென்னை நான்கு மயிலாப்பூர் அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயிலில் காலியாக உள்ள பத்தொம்போது உதவி பொறியாளர் சிவில், இளநிலை உதவியாளர், டிக்கெட் விற்பனையாளர், தமிழ் புலவர், உதவி மின் வாரியர், பாரா, குருக்கள், அர்ச்சகர், காவலர், உதவி பரிச்சாரகர் பணியிடங்களை நிரப்புவதற்கான அரசு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. சரியா? ஆர்வமுள்ள மற்றும் தகுதியான விண்ணப்பதாரர்கள் இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதிக்குள் விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த பணியிடங்களுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், கல்வி தகுதி என்ன, சம்பளம் எவ்வளவு, எங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்ப்போம். சரியா? வாங்க பாருங்கள், வேலை பிரிவு பாருங்கள். தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சரியா? துறைகள் பாருங்கள். தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை சார்ந்தது, அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயிலில் தான், மெட்ராஸ். சரியா? மொத்த வேக்கன்சி பார்த்தீங்கன்னா பத்தொம்போது வேக்கன்சி இருக்குது. பணிகள் பாருங்கள். உதவி பொறியாளர் சிவில், இளநிலை உதவியாளர், டிக்கெட் விற்பனையாளர், தமிழ் புலவர், மின் உதவி மின் வாரியார், பாரா குருக்கள், அர்ச்சகர், காவலர் உதவி அப்படிங்கிற பல போஸ்ட்டுகள் இருக்குது. விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா நீங்கள் தபால் மூலம் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். சரியா? ஆன்லைன் கிடையாது. கடைசி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளே நீங்கள் தபால் மூலம் அனுப்புறது அங்கே போய் சேரணும். பணியிடம் பார்த்தீங்கன்னா சென்னை, தமிழ்நாடு. மேலும் அதிகாரப்பூர்வ ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கிற விரும்புனீங்கன்னா இந்த முகவரியில் போய் ஃபுல் டீட்டெயில்ஸ் கான்டாக்ட் பண்ணுங்கள். சரியா? அடுத்து பார்ப்போம். பதவி பாருங்கள். உதவி பொறியாளர் சிவிலில் பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி இருக்குது. அதுக்கடுத்து இளநிலை உதவியாளர் பார்த்தீங்கன்னா ரெண்டு வேக்கன்சி, டிக்கெட் விற்பனையாளர் பார்த்தீங்கன்னா மூணு வேக்கன்சி, தமிழ் புலவர் ஒரு வேக்கன்சி இருக்குது. அடுத்து உதவி மின் பணியாளர் ரெண்டு வேக்கன்சி இருக்குது. அடுத்து பாரா பார்த்தீங்கன்னா ஆறு வேக்கன்சி இருக்குது. அடுத்து குருக்கள் அர்ச்சகர் உபகோயில் அப்படிங்கிற ஒரு போஸ்ட் ஒரு போஸ்ட் இருக்குது. அடுத்து காவலர் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி கார்டு ஒரு வேக்கன்சி. அடுத்து உதவி பரிசாரகர் பார்த்தீங்கன்னா ரெண்டு வேக்கன்சி இருக்குது. சரியா? பதவி பாருங்கள், என்னென்ன குவாலிஃபிகேஷன் முடிச்சிருக்கோம்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உதவி பொறியாளருக்கு பார்த்தீங்கன்னா கட்டட பொறியியலில் இளநிலை பட்டம் அல்லது பொறியாளர்களுக்கான கல்வி நிறுவனத்தில் பிரிவு ஏ பி எல் தேர்ச்சியுடன் கட்டாய பொறியியலை ஒரு பாடமாக கண்டிப்பாக முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இளநிலை உதவியாளருக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அதற்கு இணையான அரசால் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி தகுதி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மூன்றாவது பாருங்கள், பத்தாம் வகுப்பு தேர்ச்சி டிக்கெட் விற்பனையாளருக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அரசு தொழில்நுட்ப தற்செயல் தேர்வில் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் முதுநிலை அல்லது தமிழில் முதுநிலை மற்றும் ஆங்கிலத்தில் இளநிலை, ஆங்கிலத்தில் முதுநிலை மற்றும் தமிழில் இளநிலை, அத்துடன் கணினி பயன்பாடு மற்றும் அலுவலக பயன்பாடு பற்றி தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து மூன்றாவது பார்த்தீங்கன்னா தமிழ் புலவருக்கு பார்த்தீங்கன்னா யாதொரு பல்கலைக்கழகத்தில் அல்லது அதற்கு இணையான தமிழில் பிலிட் அல்லது பிஐஎம்ஏ அல்லது எம்லிட் பட்டம் மற்றும் திருமுறைகள் ஒப்பித்தலில் திறன் பெற்றுள்ள அவசியம்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து உதவி மின் பணியாளர் பாருங்க. அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மின் மின் கம்பி பணியாளர் தொழிற்பயிற்சி நிறுவனமான ஐடிஐ தேர்ச்சி மற்றும் ரெண்டு மின் உரிமையை வழங்கல் வாரியத்திடம் கட்ச் சர்டிஃபிகேட் வழங்கியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? பாராக்கு பார்த்தீங்கன்னா தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே நீங்கள் தகுதின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து குருக்கள் உபகோயில் பாருங்கள். தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். ஆகம பள்ளி அல்லது வேத பாடசாலையில் தொடர்புடைய துறையில் ஓராண்டு படிப்பினை மேற்கொண்டதற்கான சான்றிதழ் கண்டிப்பாக அவசியம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது காவலருக்கு பார்த்தீங்கன்னா அது மாதிரி தான், தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருந்தாலே போதும், எட்டாம் வகுப்பு தேர்ச்சி. சரியா? அடுத்து உதவி பரிசாரகருக்கு பாருங்கள். தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். ரெண்டு கோயில்களின் வ வழக்கங்களுக்கு ஏற்ப நெய்வேத்தியம் மற்றும் பிரசாதம் தயாரிக்க கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வயசு எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அருள்மிகு கபாலீசி கபாலீசி திருக்கோயில் வேலைவாய்ப்பு பணிக்கு விண்ணப்பதாரர்கள் குறைஞ்சது பதினெட்டு வயசு பூர்த்தி அடைந்தவராகவும் நாற்பத்தஞ்சு வயதுக்கு உட்பட்டவராக இருத்தல் வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? பதவி பாருங்க, சம்பளம் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு. உதவி பொறியாளருக்கு பார்த்தீங்கன்னா சம்பளம் முப்பத்தாறாயிரத்தி எழுநூறுலேருந்து ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி இருபது இரநூறு சொல்லியிருக்காங்க. அடுத்து இளநிலை உதவியாளர் பாருங்கள், பதினெட்டு ஐநூறு டு ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறு. மூன்றாவது டிக்கெட் விற்பனையாளர் பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஐநூறு டு ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறு. நாலு தமிழ் புலவருக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஐநூறு டு ஐம்பத்தெட்டு அறநூறு. அடுத்து உதவி மின் பணியாளர் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி அறநூறு டு ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாராக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் டு ஐம்பதாயிரத்தி நானூறு சொல்லியிருக்காங்க. அடுத்து குருக்கள் அர்ச்சகர் உபகோயிலுக்கு வந்து பதினோராயிரத்தி அறநூறுலேருந்து முப்பத்தாறாயிரத்தி எண்ணூறு ஸ்டார்டிங் சொல்லியிருக்காங்க. அடுத்து செக்யூரிட்டி கார்டு காவலருக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்று அறநூறு டு முப்பத்தாறாயிரத்தி எண்ணூறு சொல்லியிருக்காங்க சம்பளம். அடுத்து உதவி பரிசாரகர் பார்த்தீங்கன்னா மாதம் பத்துலேருந்து முப்பத்தோராயிரத்தி ஐநூறு வரை சம்பளம் உயர்வு பெறலாம்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில் வேலைப்பணிக்கு தகுதியின் அடிப்படையில் விண்ணப்பதாரர் நேர்காணலுக்கு அழைக்கப்படுவார்கள்னு சொல்லியிருக்காங்க. நேர்காணலில் தேர்வாகும் பணி நபர்களுக்கு பணி வழங்கப்படும். சரியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேர்முக தேர்வில் தான் ஃபுல்லாக இப்போ பார்ப்பாங்க. அதுக்கடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா அனைத்து விண்ணப்பதாரர்களுக்கும் விண்ணப்ப கட்டணம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. தெளிவாக சொல்லியிருக்காங்க. தபால் மூலம் மட்டுமே இலவசமாக விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சரியா? விண்ணப்பிக்க ஆரம்ப தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து அப்ளை பண்ணலாம். கடைசி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சரியா? மேலும் இந்த படிவம் ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறோன்னு அப்படின்னா இந்த இணையதள முகவரியில் போய் ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பார்ப்போம் என்ன என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். விண்ணப்ப படிவத்தை எப்படி அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்கன்னா பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவத்துடன் தேவையான அனைத்து சான்றிதழ் நகல்களையும் இணைக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், அனுப்பப்படும் அஞ்சல் உரை எண் மீது வரிசை எண் மற்றும் பணியிடத்திற்கான விண்ணப்பம் என்று தெளிவாக குறிப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா விண்ணப்பங்களை நேரில் சென்றோ அல்லது அஞ்சல் மூலமாகவோ கீழ்கண்ட முகவரிக்கு அனுப்ப வேண்டும். இணை ஆணையர் செயல் அலுவலர் அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில், மயிலாப்பூர், சென்னை நான்கு என்ற முகவரிக்கு நீங்கள் அனுப்பணும். சரியா?
கூடுதல் இணைப்பு என்ன சொல்லியிருக்கான்னு ஒரு கவனமான பாருங்கள். விண்ணப்பத்துடன் ஒரு எழுபத்தஞ்சு மதிப்புள்ள அஞ்சல் விலை ஒட்டிய சுய விலாசம் இட்ட ஒப்புகை அட்டையும் ஒரு அஞ்சல் உரையும் சேர்த்து கண்டிப்பாக இதோட அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? நேர்முக தேர்வில் கலந்து கொண்டு நீங்கள் வேலைவாய்ப்பை பெற ஜாப் கன்ஃபார்ம் அலர்ட்டின் வாழ்த்துக்கள்.